வீட்டில கொஞ்சம் பிரச்சனை இருக்குது நான் புறப்படுறேன் டே பூட்டி சாவியை கையில எடுத்துட்டு போயிடு காலைல சீக்கிரம் வந்து ஆபீஸ் திறந்துரு சரிங்க சார் ஓய்வுக்கு ஷோ பண்றியா நல்லா பண்ணு நீ மசாலா அரைக்கலயோ நல்லா ஏம்மா எங்க அப்பா எவ்ளோ சொத்து வச்சுட்டு செத்து போகும் ஆடி ஆடி அவரை கவித்து பாடி பாடி பாவ கவித்து உடனே உன் தங்கச்சியை வளர்க்க என் வேறைய ரத்தமா சிந்திட்டேன்டா டேய் உங்க அப்பா சொத்துன்னு ஒன்னு வச்சிட்டு போயேன்டா நான் ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுற தெரியுதுல்லோ அப்புறம் ஏன் கோழி அடிச்சு விருந்து நீய அவனுக்கு வைக்க ருசியா போட்டா உனக்கு இங்க தொட்டு வச்சிருக்க போட்டுருக்க டேய் இது தெய்வத்துக்கே எடுக்காதடா நன்றி மறக்கப்பட சரிம்மா அண்ணா ஒரு வேலை கிடைக்காம ஊருக்கு போனா கேவலம்ங்கறாரு நீ அவங்கள பேசறியா இல்ல அம்மா கிட்ட பேசும்போது கேட்டேன் இன்னொரு தவாடி அவன் கூட பேசறே நடக்கறதே வேற போறேன் நானே போய் அவன வீட்டுக்கு விட்டு வெளிய அம்ச்சிட்ட தான் மறுவேல இன்னையில இருந்து நீ தவாடி போட்டுக்கற

எட்டு பேர் தங்கி இருந்தான் அது கம்பேர் பண்ண சொர்க்கம் இல்ல தங்கச்சி உமா வேற வயசுக்கு வந்துட்டா அவளுக்கு தனி ரூம் கொடுக்க கூட வசதி இல்ல நீங்க எட்டு பேர் படுத்து இருந்தீங்கன்னா எல்லாரும் ஆம்பளா இருந்திருப்பீங்க நீ தப்பு நமக்கு தெரிஞ்ச பொள்ளாச்சிக்கார ஒருத்தர் அங்க டெலிபோன் ஆபரேட்டர் இருந்தாரு அவரு அவர் சம்சாரம் வயசுக்கு வந்து ரெண்டு பிள்ளையா நாங்க ஒரு நாலு பேர் எல்லாரும் ஒரே ரூம்ல தான் படுத்துக்குவோம் ஏ மாதவா மனசு சுத்தம் இருந்தா யாரு வேணாலும் எங்க வேணாலும் படுக்கலாம்டா. ஏன்டா ஒரு மாதிரி இருக்கே? ஒண்ணுமில்லையே. குளம்பேடு தூத்து. ஹே. ஏன்டா சிவராமா? நீ நேரா பாம்பேல இருந்து இங்க வந்துட்டியே. உங்க அக்கா மாமா பார்க்கنا ஆஸ்பத்தராமட்டாங்க. ஹே நீ இன்னைக்கு ஊருக்கு போ. சாயங்காலம் நான் டிக்கெட் எடுத்து வர்றேன். அந்த वजனையே வேண்டாம்டா. வேலைக்கு சேர ஊருக்கு வரதில்லன்னு சவால் விட்டு வந்திருக்கேன் ஊர்ல நக்கலா பேசுவானுங்க மச்சா போது மானத்தையே வாங்கிடுவான் டிக்கெட்டுக்கு எடுத்துடாத ஏங்க இந்த அட்ரஸ் பக்கத்துல தானே இருக்கு நீங்களே போய் சொல்லிட கூடாதா சார் இந்த அட்ரஸ் பக்கத்துல தானே இருக்கு நீங்களே போய் சொல்லிடலாம மாதவா உன்னை செவடுன்னு நினைச்சிட்டாண்டா உன் கஷ்ட எனக்கு தெரியாதா சார் அது எவ்வளவு சொல்லுங்க நாலு ரூபா கொடுங்க

அப்போ உங்ககிட்ட இருந்து தந்தி வர வரைக்கும் நான் இங்கேயே படுத்துக்கிறேன் வீட்டெல்லாம் பத்திரமா பாரு அது முடியாதுரா வீட்டுக்காரன் ஒத்துக்க மாட்டான் நீ ஊருக்க போயிடு நான் கொடு முடிக்க தந்தி அடிக்கிறேன் மாதவா பாவண்டா சிவராமல் நம்ம கூட வரட்டுமே இந்த விவரகட்ட திருமணத்துக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியுதா பாடுறா உள்ள போமா டேய் நீ கூட போய் உன் பட்டி படிக்கலாம் எடுத்துட்டு வா நான் உன்ன பஸ் ஸ்டாண்ட்ல டிராப் பண்ணிட்டு போறேன் நான் எவ்வளவு டீசென்ட் ஆனவன் பாடுறா இந்த காலத்துல எந்த ஃப்ரெண்ட்னா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் டிராப் பண்ணுவானா கோ கெட் ரெடி நான் போய் டாக்ஸி பிடிக்கறோம் माधவா எத்தனை சிக்கில் வந்தாலும் திருஞ்சி மேஞ்சிரறியடா எப்பறே உன்னால மட்டும் இந்த மாரலாம் முடியதே என்ன போடா தட வரதுக்கு கஷ்டமா இருக்கு வேலை கழிச்சா தத்தெடுக்கிற கண்டிப்பா நீங்களும் நாங்க ரயில் போயிடுறோம் வேறு போய்

என்னடா மாதவா பெத்த தாயாலேயே உன்ன புரிஞ்சுக்க முடியலையே என்னென்னமோ பண்ற என்னமோ போட

வரும்போது உங்கி உதறி எடுத்து வா மண்ணா இருக்கு வாட உப்புமா சாப்பிடல நம்ம விடுத கூச்சப்படாத